நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கல, வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கல, படித்த படிப்புக்கான வேலை கிடைக்கல, இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்பவே துவண்டு போயிடுறோம். இதில் சில பேர் ஏதோ நம்ம தலைவிதி இவ்வளவு தான் நினச்சிக்கிட்டு கிடைச்ச வேலையில் அது 8,000மோ 10,000மோ செட்டில் ஆயிடுறோம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற ஒரு ரியல் ஸ்டோரி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இனிமேல் வராது. இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நிறுவனத்தை கண்டுபிடிச்சவர் பற்றிய கதை. 1990களின் இறுதியில் பார்த்தீங்கன்னா கூகுள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரிசர்ச் என்ஜினாக மாற யாஹூ வந்து பல்லாயிரம் பேரை வேலையிலேருந்து தூக்குறாங்க. அப்படி யாஹூவில் 11 வருஷம் வேலை செஞ்சுட்டு திடீர்னு ஒரு நாள் வேலையிலேருந்து தூக்கப்பட்டவர் தான் Brian Acton. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா யாஹூட 11 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை, சாலிடான ஒரு என்ஜினியரிங் பேக்ரவுண்டும் இருந்தது. தன்கிட்ட டெக் பற்றிய நாலேஜும் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கிறனால அடுத்த வேலை கிடைக்கிறது ஈஸின்ட்டு Brian Acton நினச்சாரு. அதே சமயத்தில் 2009 பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ரெக்ரூட்மெண்ட் போய்கிட்டு இருந்தது. ட்விட்டரில் டெக்னிக்கல் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணார். இன்டர்வியூ ஸ்மூத்தாக இருந்தது, எல்லாமே சூப்பராக அமைஞ்சதுனால வேலை கிடைச்சிரும்ன்ட்டு நம்பினார். ஆனால் 3 நாளில் அவருக்கு ஒரு இமெயில் வருது. We have decided to move forward with other candidates அப்படின்ட்டு அவருக்கான ரிஜெக்ஷன் மெயில் தான் ட்விட்டர்லேருந்து வந்தது. இப்படி ட்விட்டரில் அப்ளை பண்ணி வேலை கிடைக்கலன்னு கொஞ்ச நாள் கழித்து அவர் ஃபேஸ்புக்கில் அப்ளை பண்ணார். ஃபேஸ்புக்லேயும் இன்டர்வியூ போது அவரை வந்து கரைச்சிட்டாங்க. Not a good cultural fit அப்படின்ட்டு இன்டர்வியூ போர்டில் அவரை பற்றி நெகட்டிவாக கமெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது ஃபேஸ்புக் கல்ச்சருக்கு இவர் செட் ஆக மாட்டாருன்ட்டு சொல்லிட்டாங்க. இவர் மலையாக நினச்சிக்கிட்டு இருந்த ட்விட்டரும் ஃபேஸ்புக்கும் இவரை ரிஜெக்ட் பண்ணவே ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டார் Brian Acton. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் உலகம் ஃபுல்லாக சுற்றினார், நிறையா விளையாடினார். அதை தவிர தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணணுன்றதை டீட்டெயிலாக பிளான் பண்ணார். இவர் எப்படி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தாரோ இவருடைய இன்னொரு யாஹூ கலீக் ஜான் அப்படின்றவரும் பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தார். தொடர்ச்சியாக வேலை கிடைக்காம போனதுனால ஜான் வந்து ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணலாமான்ட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தார். மக்கள் வந்து தன்னுடைய ஸ்டேட்டஸை அப்பப்போ அப்டேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப் கிரியேட் பண்ணணுன்ட்டு பிளான் பண்ணார். ஆனால் அதே சமயத்தில் ஆப்பிள்லேயும் அந்த மாதிரி ஒரு புஷ் நோட்டிஃபிகேஷன் பிளான் வந்துச்சு. ஆப்பிள்லேயும் அந்த மாதிரி டெக்னாலஜி வருதுன்னு நினச்ச உடனே இவங்க தன்னுடைய ஆப்பை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. வேறு ஏதாவது புதுசாக டெக்னாலஜி க்ரியேட் பண்ணலான்ட்டு அவங்க பிளான் பண்ண போது தான் அவங்க மனசில் உதிச்ச ஒரு ஐடியா, மக்கள் வந்து இப்போதைக்கு சிம்மை பேஸ் பண்ணி தான் எஸ்எம்எஸ் பார்க்குறாங்க, அதை ஏன் இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி பண்ணக்கூடாதுன்ட்டு திங்க் பண்ணாங்க. அப்படி கிரியேட் பண்ண போகிற அந்த பிளாட்ஃபார்மில் மக்கள் வந்து மெசேஜிங்கும் பண்ணிக்கலாம், தன்னுடைய ஸ்டேட்டஸையும் அப்டேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணணுன்ட்டு பிளான் பண்ணாங்க. அப்படி பிறந்தது தான் 2009 வாட்ஸ்அப் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இன்றைக்கு பல பில்லியன் மக்கள் வந்து அவங்க ஃபோனில் வாட்ஸ்அப் வழியாக மெசேஜை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, டெய்லி வீடியோஸ் பரிமாறிக்கிறாங்க, தன்னுடைய ஸ்டேட்டஸையும் போட்டு மகிழுறாங்க. அதற்கு காரணம் ட்விட்டரும் ஃபேஸ்புக்கும் ஜேனையும் பிரியன் ஆக்டனையும் ரிஜெக்ட் பண்ணது தான். வாட்ஸ்அப் தொடங்கி 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 1 மில்லியன்லேருந்து 300 மில்லியன் யூசர்ஸ் அவங்களுக்கு வர ஆரம்பித்தாங்க. இவ்வளோ பெரிய ஒரு கஸ்டமர் பேஸ் வாட்ஸ்அப்பில் இருக்கிறத பார்த்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பை தானே வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு ஜேனும் பிரியனும் ஒத்து வர கடைசியில் வாட்ஸ்அப்பை $19 பில்லியன் அளவுக்கு பணம் கொடுத்து ஃபேஸ்புக் வாங்கினாங்க. அந்த சமயத்தில் ஒரு பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா 5000 கோடி. 19 பில்லியன்றது கிட்டத்தட்ட 5000 இன்ட்டு 19 போட்டுக்குங்க, அந்த அளவுக்கு ஒரு ஹியூஜ் அமௌண்ட். எந்த ஃபேஸ்புக் வந்து இவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு லாய்க்கு ஆக மாட்டாங்கன்ட்டு சொன்னாங்களோ அதே ஃபேஸ்புக் அவங்களுக்கு சில மில்லியனில் அவங்கள ஹையர் பண்ணி வேலை கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்களோட ஆப்பை $19 பில்லியன் பணம் கொடுத்து வாங்கினாங்க. இன்றைக்கு அந்த $19 பில்லியன் 1.5 லட்சம் கோடி அளவுக்கு பணம் மதிப்பு. இந்த வீடியோ கேட்குற நீங்கள் என்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் நீங்களும் புரிஞ்சுக்குங்க, you are basically creator. Desk வேலைக்கு நீங்கள் போகக்கூடாது. பிரியன் ஆக்டனுடைய இந்த ஒரு லைஃப்பில் மாற்றம் வந்து நமக்கு என்ன காமிக்குதுன்னா, ரிஜெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு ஃபெயில்யூர் கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு மிக பெரும் படி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது உங்கள் மூளையை. படிப்போ அனுபவமோ வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் மனசில் வரப்போகிற அந்த ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஐடியா தான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம். அதனால் இனிமேலும் எந்தவித புலம்பல்கள் இல்லாமல் டீப்பாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ கேட்டு முடித்தோடனே ஒரு பேப்பர் பேனா எடுத்து கையோட உட்காந்து ஒரு ஒரு ஐடியாவாக உங்கள் மனசில் உதிக்கிறதை எழுதுங்க. ஒரு 10 வித்தியாசமான ஐடியாவது நீங்கள் உங்கள் பேப்பரில் எழுதுங்க. கண்டிப்பாக அதில் ஒரு ஐடியாவது இந்த உலகத்தையே புரட்டி போடுற ஐடியாவாக இருக்கும். நீங்கள் ஒரு பெரும் பணக்காரராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக, ஒரு டெக்னோக்ராட்டாக மாறுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் பெரும் பணக்காரர் ஆகணுன்றது தான் இந்த சேனலின் லட்சியம். அந்த முனைப்போடு எங்களுடைய அடுத்த வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வரும் வரை பாய்.